திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். அவ்வப்போது சில மாநிலங்களில் கொள்ளை நோய்கள் பரவி வருவதும் மட்டுமல்ல, சமீப காலங்களாக வைரஸ் தொற்று நோயினால் ஏற்படுகின்ற மரணங்களையும் குறித்த செய்திகளை தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையிலே மிசோராமிலே குடல் அழற்சி நோயினாலே பாதிக்கப்பட்டு எட்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். தெற்கு மிசோராமில் உள்ள லாங்ட்லாய் என்று சொல்லப்படுகிற மாவட்டத்தில் உள்ள ஒரு குக்கிராமத்தில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கக்கூடிய நோய் பரவி கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. நூற்றி முப்பது குடும்பங்களே வசிக்கின்ற மியான்மரை ஒட்டியுள்ள இந்த குக்கிராமத்திலே ஒரு மிகப்பெரிய பாதிப்பு நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஏற்பட்டு தற்போது வரையிலும் எண்பத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் எட்டு பேர் இதனால் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இரைப்பை குடல் அழற்சி என்று சொல்லப்படுகிற இந்த நோயினாலே தொடர்ந்து பலர் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நோயினுடைய தாக்கம் முற்றிலும் குறைக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடையவும், இந்த கொள்ளை நோய் அந்த பகுதியை விட்டு அகன்று போகவும் பாரத்தோடு அந்த பகுதி மக்களுக்காக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்திலே ஆண்டவரே ஆங்காங்கே சில மாநிலங்களிலே அதிகரித்து வருகிற கொள்ளை நோய்களினால் உண்டாகிற அழிவுகளிலிருந்து ஆண்டவரே எங்களுடைய தேசம் பாதுகாக்கப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குறிப்பாக ஆண்டவரே தெற்கு மிசோரத்தில் உள்ள லாங்டாய் என்று சொல்லப்படுகிற மாவட்டத்தில் உள்ள கிராமத்திலே ஆண்டவரே முப்பது நூற்றி முப்பது குடும்பங்களே உள்ள இந்த கிராமத்திலே எண்பத்தி நான்கு பேர் இந்த குறிப்பிட்ட குடல் அழற்சி நோயினாலே பாதிக்கப்பட்டு இதுவரை எட்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நோய் பரவல் கட்டுப்படுத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நோயினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து இதனால் ஏற்படுகின்ற மரணங்களிலிருந்து மக்கள் பாதுகாக்கப்பட ஒவ்வொருவரும் சுகமடைய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, இதனால் பாதிப்பை உண்டு பண்ண போராடுகிற ஆண்டவரே சத்ருவின் கிரைகள் அழிக்கப்படட்டும். ஆண்டவரே, இந்த நோய் தொற்று பரவாமல் பாதுகாக்கப்பட உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். இந்த நோயின் மூலக்கூறுகள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த லாங்டாய் என்று சொல்லப்படுகிற இந்த மாவட்டத்தை இயேசுவின் இரத்தத்தினால் முத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை அனுப்பி குணமாக்குவீராக என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய தழும்புகளால் சுகமர சொன்ன வார்த்தையின்படி பரிபூர்ண சுகத்தை கட்டளையிட்டு இனி ஒருவரும் பாதிக்கப்படாதிருக்க ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரர்களை ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.